அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேமிப்பு அப்படின்ற புத்தகத்தை பற்றி தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து வெஇறையன்பு ஐஏஎஸ் அவர்கள் வந்து எழுதியிருக்கிறாங்க. வாழ்க்கைக்கு தேவையான ஒரு பாடநூல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் அந்த புத்தகத்தை. நம்ம எல்லாரும் வந்து சேமிப்புனா என்னன்னு ஓரளவுக்கு நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இன்னும் நிறைய விஷயங்களை வந்து உள்ளடக்கி இந்த புத்தகம் வாயிலாக வந்து நம்மகிட்ட பேசுகிறாரு. அதில் வந்து ஆரம்பத்தில் என்ன சொல்கிறாருன்னா, சேமிப்பு என்பது பள்ளி காலத்தில் வந்து சிறு சேமிப்பு திட்டத்திலேருந்து ஆரம்பித்தது. அப்படி தான் வந்து மக்கள் மத்தியில் வந்து சேமிப்பு பழக்கம் வந்து உருவானது. அது அது மாதிரி வந்து என்னுடைய வாழ்விலும் வந்து சிறு சேமிப்பு வந்து ஒரு மிகப்பெரிய இடத்த வந்து பிடிச்சிருக்கு. அப்போ அந்த சேமிப்பு எப்படியெல்லாம் இருக்குது, நம்ம வந்து நினைக்கக்கூடிய பணத்தை சேமிப்பது மட்டும் சேமிப்பா, இல்லை வந்து சேமிப்புனா என்ன, சேமிப்பு பற்றிய ஒரு முழு புரிதலை வந்து நம்மக்கிட்ட வந்து விளக்குறாரு. இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, தன்னுடைய பள்ளி காலங்களில் வந்து தன்னுடைய விளையாட்டு நேரத்தை சேமித்து பேச்சு போட்டி, எழுத்து போட்டி அதற்காக வந்து நான் வந்து செலவிட்டேன். அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு விஷயத்திலும் சேமிப்பு என்பது இருக்கிறது. அதில் பணத்தை சேமிப்பது என்பதும் ஒரு மிக முக்கியமான ஒரு புள்ளியாக, மைய புள்ளியாக இருக்குது. அப்போ பணத்தை சேமிப்பு என்பது வந்து நம்மளுடைய உழைப்பை சேமிப்பதற்கு வந்து சமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏன்னு கேட்டால் வந்து நீங்கள் ஒரு ஐம்பது அறுபது வயதுகளுக்கு மேலே வந்து உடல் உபாதைகள் வரலாம், நம்மளால் வந்து இயங்க முடியாமல் போகலாம். அப்போ நம்மளுடைய சேமிப்பு தான் வந்து நம்ம கூட வந்து துணையாக நின்று நமக்கு வந்து உறுதுணையாக இருக்கும். ஸோ அதனால் வந்து அந்த நம்மளுடைய உடல் உழைப்பு தான் பணமாக மாறுது. அந்த பணத்தை வந்து சேமித்து நம்மளுடைய பின்காலத்தில் வந்து செலவு செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பு சொல்கிறாரு. அதன் பிறகு வந்து நம்மளுடைய அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய நிதியை திட்டமிட்டு அத்தியாவசிய தேவைகள் போக மீதம் இருக்கும் பணத்தை வந்து துல்லியமாக கணக்கிட்டு சேமிப்பது தான் வந்து முறையான ஒரு சேமிப்பாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டும் விளக்குறாரு. அதாவது வந்து ரொம்ப நுட்பமாக நம்ம வந்து கவனிக்கணும். நம்மளுடைய அத்தியாவசிய தேவைகளை மட்டும் பூர்த்தி செஞ்சுட்டு மீதம் இருக்கக்கூடிய பணத்தை சேமித்து வைத்தால்தான் வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற முடியும். வாழ்க்கை வந்து நமக்கு வந்து பக்கபலமாக இருக்கும். ஏன்னு கேட்டால் வந்து நம்ம வந்து ஆடம்பர வாழ்க்கையில் வந்து சிக்கி தவிக்கிறோம். அந்த ஆடம்பரத்தை விட்டு வெளியே வரணுன்றது தான் அதனுடைய ஒற்றை வரியில் அந்த அத்தியாவசிய தேவைன்றதை வந்து சொல்கிறாரு. அப்போ ஆசை எது, ஆடம்பரம் எது அப்படின்றத வந்து நம்ம வந்து கொஞ்சம் வந்து புரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து வெற்றி அடைய முடியும். அதே போல் வந்து நம்மளுடைய தேவை எது, ஆசை எது என்பதை வந்து நம்ம வந்து கணக்கிட கற்றுக்கணும். நம்மளுடைய தேவை, இன்றைய தேவை, இந்த மாதத்துக்கான தேவை என்ன என்பதை வந்து துல்லியமாக கணக்கிட்டு அது அதனுடைய அத்தியாவசிய தேவையை மட்டும் பூர்த்தி அடை பூர்த்தி செஞ்சுட்டு நம்மளுடைய ஆசையை வந்து ஒதுக்கி வைக்கணும். ஆசை ஆசை வந்து எல்லாத்துக்கும் ஆசைப்படலாம். ஆனால் எல்லாத்தையும் நம்மளால் வந்து விலை கொடுத்தோ இல்லை வந்து எப்படியோ வாங்கிட முடியுமானா கிடையாது. அதுக்காக ஆசைப்படக்கூடாதுன்னு இல்லை. அந்த ஆசை பூர்த்தி செய்வதற்கு நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய பணத்தை வந்து சேமித்து வச்சா தான் அந்த ஆசையை வந்து நிறைவேற்ற முடியும் அப்படின்றது வந்து நம்ம ரொம்ப கவனமாக வந்து புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆடம்பரம், நம்மளுடைய செலவை வந்து கட்டுப்படுத்தி முறையாக வந்து சேமித்து வச்சு முறையாக முதலீடு செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் விரைவாக வந்து முன்னோக்கி சென்று விட முடியும். நம்மளுடைய வருமானம் என்ன, நம்மளுடைய தேவை என்ன அப்படி என்பதை வந்து அத்தியாவசிய தேவை என்பதை பூர்த்தி செஞ்சுட்டு மீதம் இருக்கக்கூடியதை வந்து சேமிக்கணும். சேமிச்சதை வந்து முதலீடு செய்யணும். முதலீடு குறித்துலாம் நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். முதலீடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ ஒரு கோட்டம் சொல்கிறாரு, மனிதனுடைய வாழ்வு வந்து செலவழிப்பதில் இல்லை, சேமிப்பதில் தான் மனிதனுடைய வாழ்வு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நம்ம அதுக்கு பின்னாடி வந்து இன்னும் நிறைய உதாரணங்கள் வந்து சேமிப்பு குறித்து பேசப்படுது. அதே போல் வந்து நம்மளுடைய சேமிப்பு தான் பிற்காலத்தில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பணம் என்னக்கூட ஒரு கொடையாக வந்து நம்ம கையில் வந்து நிற்கும் நம்மளுடைய நல்வாழ்வுக்கு அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறாரு. அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாரு, என்னென்னா உற்று நோக்க தெரிந்தவர்களுக்கு வந்து வாழ்வு என்பது வந்து சேமிப்புடைய தொகுப்பு அப்படின்பது வந்து உற்று தொலைநோக்கு பார்வையை பற்றி உற்று நோக்கிறவர்களுக்கு தெரியும். எனவே வந்து சேமிப்பு வந்து அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு நூல்களை வாசிப்பது வந்து அவர்களுடைய அனுபவத்தினுடைய சேமிப்பு. அந்த அனுபவத்தை வந்து நம்ம வந்து பகிர்றோம். அது வந்து ஒரு அந்த சேமிப்புடைய அந்த அனுபவத்தினுடைய சேமிப்பை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ ஒரு நூல் படிப்பது என்பது வந்து அது மிகப்பெரிய ஒரு சேமிப்பு. அந்த அனுபவத்தை ஃபுல்லாக நம்மளால் வந்து எடுத்துக்க முடியும். அது வந்து பல காலங்களாக அவர்கள் சேகரித்து வைத்த அனுபவத்தினுடைய தொகுப்பாக வந்து அந்த சேமிப்பு வந்து இருக்குது. அந்த நூல் வந்து ஒரு சேமிப்பு வடிவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறாரு. அதன் பிறகு வந்து நம்மளுடைய பருவ காலங்களில் வந்து நம்ம வந்து விளையாடி, நம்ம ஓடி ஆடி விளையாடி உடற்பயிற்சி செஞ்சு சேமித்து வைத்த ஆற்றல் தான் வந்து பிற்காலத்தில் வந்து நோய் நொடி இல்லாமல் நம்ம வந்து வாழ்வதற்கான ஒரு சேமிப்பு. அப்போ நம்மளுடைய இளமை பருவத்தில் வந்து உடற்பயிற்சியும் ஆடி ஓடி விளையாடுவது வந்து வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்படி அப்படி செய்வதால் தான் வந்து நீங்கள் வந்து வயதான காலத்தில் வந்து உங்களால் வந்து ஆரோக்கியமாக வந்து ஒரு வேலைகளை வந்து மூட்டு வலி இல்லாமல், கை கால் வலி இல்லாமல், நம்மளால் வந்து சோம்பல் இல்லாமல் செய்ய முடியும். இப்போ இளமை பருவத்தை வந்து இப்போ இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து உடற்பயிற்சியோ இல்லை வந்து ஓடி ஆடி விளையாடுவதோ வந்து குறைஞ்சிக்கிட்டு வருது. முழு நேரம் வந்து அவங்கள வந்து மூழ்கி கிடக்குறாங்க தொலைக்காட்சியிலோ அல்லது வந்து கைபேசியிலையோ. அதை வந்து ஒழித்து நீங்கள் ஓடி ஆடி விளையாட வந்து அவங்களுக்கு வந்து சொல்லணும். அது வந்து ஒரு விதமான சேமிப்பு. அந்த சேமிப்பு வந்து பிற்காலத்தில் அவங்களுடைய நலவாழ்வுக்கு வந்து மிக முக்கிய பங்கு வகிக்கும் அப்படின்றத வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இது வந்து சில கருத்துக்கள் வந்து அவர் சொன்னதும் சில கருத்துக்கள் என்னுடைய கருத்தாகவும் தான் பகிர்றேன். புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கருத்து மட்டும் இது இல்லை. மனதை வந்து ஒருங்கிணைப்பு செய்வதும் ஒரு விதமான சேமிப்பு. அதுதான் வந்து தியானத்துக்கான முதற்படி அப்படின்னு சொல்றாரு. அந்த தியானத்தின் மூலியமாக தான் மூலமாக தான் மெய்ஞானத்தை வந்து அடைய முடியும். அப்போ தான் வந்து ஒரு ஒரு விதமான மன அமைதி எல்லாருக்கும் வந்து கிடைக்கக்கூடிய சூழலை வந்து அது வந்து ஏற்படுத்துது. இப்படி சேமிப்புகள் வந்து பல வகைகளில் வந்து பிரிக்கப்படுகிறது. அதாவது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்த மாரி நம்மளுடைய நேரத்தை சேமிப்பது, நம்மளுடைய இப்போ சொன்ன மாதிரி நம்மளுடைய உடற்பயிற்சி மூலியமாக நம்மளுடைய ஆயுளை சேமிப்பது, நம்ம மன ஒருங்கிணைப்பு மூலியமாக நம்மளுடைய தியானத்தை, நம்மளுடைய மனதை ஒருநிலைப்படுத்துவது, இது ஒரு விதமான சேமிப்பு. இப்படி இப்படியாக பலவித சேமிப்புகள் குறித்து பேசப்படுது. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து உள்ளே பேசப்படுது. அப்புறம் சேமிப்பு குறித்து சில விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. என்னென்னா, எறும்பு வந்து தனக்கு தேவையானதை வந்து உணவை வெயில் காலத்தில் சேகரித்து அதை வச்சுக்கிட்டு மழை காலத்தை வந்து சாப்பிடும். அதுபோல தான் எலிகளும் தனக்கு தேவையான உணவுகளை வந்து எடுத்து போய் சேகரித்து வச்சுக்கும். இப்படி எல்லா விலங்கினங்களிடமும் சேமிப்பு பழக்கம் வந்து கண்டிப்பாக இருந்துகிட்ருக்கு. அப்படி தான் மனிதர்களிடமும் சேமிப்பு பழக்கம் வந்து உருவானது. அப்போ அதற்கு வந்து மிக முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு. சேமிப்புடைய மையப்புள்ளி ம சேமிப்பு பற்றிய வந்து ஒரு மிகப்பெரிய தத்துவம் வந்து விவசாயத்தில் தான் அடங்கியிருக்கு. அந்த விவசாயம் மூலியமாக தான் சேமிப்பு பழக்கம் வந்து மக்களிடையே வந்து உருவாச்சு. அது எப்படி அப்படி வரலாற்று ரீதியாக அது எப்படி என்று அதை அதை வந்து விளக்குறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சேமிப்பு, இப்போ விவசாயம் செய்பவர்கள் வந்து அந்த விவசாயத்துக்கு தேவையான விதைகளை வந்து சேகரித்து வைப்பாங்க. அந்த சேகரித்து வச்சு விதைக்கிறாங்க. விதைச்சி அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தாள், இப்போ உதாரணத்துக்கு வந்து நெல் பயிராக வந்து அந்த நெல்லுடைய வைக்கோலை வந்து சேகரித்து வச்சு மாட்டுக்கு வந்து தீவனமாக பயன்படுத்திக்கிறாங்க. அது ஒரு வகையான சேமிப்பு. அதுக்கப்புறம் வந்து அந்த மாடு போடக்கூடிய சாணத்தை சேகரித்து ஒரு குப்பையாக மாற்றி அது வந்து நிலத்துக்கு உரமாக பயன்படுத்தப்படுது. அதுக்கப்புறம் அறுவடை செஞ்ச நெல் வந்து அந்த குதிர் என்று சொல்லக்கூடிய குதிரையிலோ இல்லை வந்து எங்கள் சைடில் உரைன்னு சொல்லுவாங்க, உரை இல்லை வந்து இரு என்னது மரப்பெட்டி, இதெல்லாம் வந்து தானியங்களை சேகரித்து வச்சு அது தேவையான அளவு உணவுப் பொருளாக வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் விலைவாசி உயரும் போது விற்கக்கூடிய சூழலும் அப்போ வந்து ஏற்பட்டிருக்கு. இப்படி விவசாயம் என்பது தான் சேமிப்புடைய மைய புள்ளியாகவும் வரலாற்று ரீதியாக இருந்திருக்கு. அப்போ அங்கேருந்து தான் சேமிப்பு பழக்கமே மனிதர்களிடம் வந்து பரவி இருக்கு. இப்போ ஒரு விவசாயம் என்பது எப்படியான கூறுகளை உள்ளடக்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து முக்கியமாக பார்க்கணும். இப்போ ஒரு விவசாயத்தின் மூலியமாக இவ்வளவு விஷயங்கள் வந்து சேமிக்கப்படுகிறது. ஆனால் இன்றைய கால சூழலில் வந்து எல்லாமே பணங்களாக மாறிவிட்டது. அந்த பணத்தை தான் வந்து இப்போ வந்து சேர்க்கக்கூடிய சூழல் வந்து உருவாகுது. இப்போ பெரும்பாலான விவசாயிகள் வந்து தானியங்களை சே சேமிப்பு வைப்பதோ எதுவுமே கிடையாது. நேரடியாக அறுவடை செய்யும் போதே வந்து விற்பனை செஞ்சு அதை வந்து பணமாக மாற்றிக்கொள்ளப்படுது. ஆனால் அந்த பணம் வந்து முறையாக சேமிக்கப்படுகிறதா அப்படி என்பது வந்து கேள்விக்குறி தான். எல்லாரும் சிந்திக்கணும். அது வந்து ஒரு கேள்விக்குறி. அந்த பணத்தை முறையாக வந்து சேமித்து வைக்க வேண்டும் அப்படி என்பது தான் நம்மளுடைய இது இந்த வீடியோ மூலியமா நம்ம வந்து சொல்ல வரக்கூடிய விஷயமாகவும் இருக்குது. அப்போ சேமிப்புகள் வந்து இப்படியாக இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோயில்களை கட்டி கலைகளை வந்து சேமித்து வச்சாங்க. அந்த சேமிப்பு தான் இன்று வந்து அது பல கலை வடிவங்களாக மாறி இசையாக இருக்கட்டும், நாட்டியமாக இருக்கட்டும், மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், ஓவியமாக இருக்கட்டும், இல்லை வந்து சிற்பமாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து கோவில் மூலியமாக கலைகளை வந்து சேமித்து வைத்ததின் அடிப்படையில் அது வந்து இன்று வந்து கலையாக மாறி தொழில்நுட்பமாக மாறுகிறது. இதுபோல் விவசாயம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நீர்நிலைகளை வந்து இப்போ வந்து த வயலுக்கு தேவையான நீரை சேமிப்பதற்கு வந்து ஏரிகள் கட்டினாங்க. அதுக்கப்புறம் வந்து கலுங்கல்கள், அப்புறம் வந்து அணைகள் கட்டினாங்க. இப்படி சின்ன சின்ன சிற்றணைகள் இதெல்லாம் நீரை தேக்கி வைத்து, ஆற்று நீரை தேக்கி வைத்து, மழை நீரை தேக்கி வைத்து, அதை சேமித்து வைத்து அதன் மூலியமாக விவசாயம் வந்து செய்யப்பட்டது. அப்படி சேமிப்பு என்பது நம்ம வரலாற்று ரீதியாகவே பல வழிகளில் வந்து நம்மளோட வந்து தொடர்புடையது. ஆனால் அந்த விஷயத்தை வந்து இப்போ விட்டு விட்டு நம்ம வந்து ஆடம்பரத்தை நோக்கியும் நம்ம செலவுகளை தான் அதிகமாக வந்து செய்யப்படுது. இப்போ அடுத்த மாதத்துக்கான செலவு வந்து இந்த மாதமே திட்டமிட்டு பத்து தேதிக்குள்ளே மொத்தத்தையும் செலவழிச்சுட்டு அடுத்த பத்து தேதிக்கு கடன் வாங்கி வேறு அடுத்த அடுத்த மாதத்துக்கு கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய சூழல் தான் பெரும்பாலான மக்கள் மத்தியில் வந்து ஏற்பட்டிருக்கு. இப்போ இதை வந்து உடைக்கணும்னா நம்ம வந்து சேமிப்பை வந்து ஊக்குவிச்சே ஆக வேண்டும். அப்படி நீங்கள் வந்து சேமிப்பை வந்து பல வழிகளில் திட்டமிடலாம். அது என்ன என்பது வந்து பின்னாடி பார்க்கலாம். அப்போ இப்படியான வரலாற்று ரீதியான சூழல்லேருந்து நமக்கு வந்து எடுத்துரைக்கிறார் சேமிப்பு என்பது எவ்வளவு முக்கியம் அப்படின்றது. அதன் பிறகு வந்து நம்மளுடைய சேமிப்பில் வந்து தங்கத்தை பற்றி பேசப்படுது. தங்கம் வந்து பார்த்திங்கன்னா தனிநபர் சேமிப்பு, தங்கம் முதலீடு, தங்க சேமிப்பில் வந்து இந்தியாவில் வந்து இந்தியா முழுக்க கூடிய தங்கத்தில் வந்து ஒரு ஒரு சதவீதத்தை வந்து ஒரு பங்கு சதவீதத்தை வந்து இது வந்து வகிக்குது. அவ்வளவு தங்கத்தை வந்து இந்தியர்கள் வந்து சேமித்து வச்சுருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா அதை வந்து உடனடியாக பணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழல் இருந்தது. தங்கம் சேமிப்பு என்பது நம்மளுடைய கோவில், அது அதுவும் கோயிலேருந்து ஆரம்பிக்கிறார். கோயிலில் வந்து சாமிகளுக்கு வந்து அலங்காரம் செய்வது வந்து தங்க நகைகளை அணிகலன்கள் போட்டு தான் வந்து பெண்களுக்கு வந்து இது பண்ணியிருக்காங்க. அப்போ அதில் இருந்தே வந்து இந்த தங்கத்தின் மீதான விஷயம் வந்து மக்கள் மத்தியில் போய் சேர்ந்து தங்கத்தை வந்து சேமிக்க ஆரம்பித்தாங்க. அது வந்து உடனடியாக பணமாக மாற்றக்கூடிய ஒரு சூழல் இருந்ததுனால பெரும்பாலான நிகழ்வுகளில் வந்து தங்கம் வந்து மிக முக்கிய பங்கு வகிக்குது. எல்லா நிகழ்வு சுப நிகழ்ச்சிகள்லையும் இல்லை வந்து துக்க நிகழ்ச்சிகளில் கூட தங்கத்தை வந்து ஒரு முதலீடாக போட்டு அந்த இடத்துல வந்து தங்கத்தை வந்து சேமிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் நம்மளுடைய பண்பாடாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டும் அதில் வந்து விளக்குறாரு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளுடைய பிள்ளைகளுக்கு வந்து சேமிப்பு குறித்து வந்து அவங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வையும் பிள்ளைகளுக்கு வந்து இந்த வீடியோவும் போட்டு காட்டுங்க, நீங்களும் வந்து சேமிப்பு குறித்து பிள்ளைகளிடம் பேசுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏன்னு கேட்டால் இப்போ வந்து பிள்ளைகிட்ட சொன்னால் கடனாக இருக்குது இதாக இருக்குன்னு சொன்னால் பிள்ளை வந்து ஒரு மாதிரி நினச்சிக்குமோ, அதனுடைய மனம் மனம் மாறிடுமோ அப்படின்லாம் நினைக்க வேணாம். உங்களுடைய செலவுகளை வந்து மாதாந்திரம் ஆகக்கூடிய செலவுகளை வந்து எழுதி வைத்து அதை வந்து இப்போ அடுத்த மாதம் வந்து பரிசோதனை செய்யுங்கள். பரிசோதனைனா கலந்தாய்வு, குடும்பம் மூலியமாக சேர்ந்து எவ்வளவு இந்த மாதம் செலவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து குழந்தைகளோடு உட்காந்து கலந்துரையாடல் செய்து எதனால் அதிகமாக செலவானது என்பதை வந்து திட்டமிடுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த செலவுகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கும் போது நம்மளுடைய சேமிப்பு வந்து அதிகமாகும். அப்போ சேமிப்பு அதிகமாகும் போது நம்மளுடைய வாழ்நாள் வந்து பின்னாடி வந்து ஒரு சு சுமூகமான வாழ்க்கையை வந்து நம்மளால் நடத்த முடியும். இப்படி வந்து தவறியவர்கள் வந்து தற்கொலை கூட செஞ்சுருக்காங்க, மரணத்தை நோக்கி கூட நிறைய குடும்பங்கள் வந்து சென்று இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ அதனால் வந்து குழந்தைகளோடு சேர்ந்து செலவுகளை என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது, குடும்ப விஷயங்கள் என்பதை வந்து கலந்துரையாடல் செய்து ஒரு முடிவுக்கு வந்தால்தான் ஒரு சுமூகமான வாழ்க்கையை வந்து நம்மளால் வாழ முடியும் அப்படின்னுட்டும் வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வந்து முதலீடுக்குள்ளே வராரு. இப்போ சேமிப்பு சேமிப்பில் நம்ம கடைசியாக வந்து ஒரு நிறைய விஷயங்களை வந்து ஒரு பட்டியலிட்டு வச்சுருக்கோம், அதை வந்து வாசிக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து சேமிப்பு மட்டும் வச்சுருந்தா பத்தாது, அந்த சேமிப்பு வந்து ஒரு நல்ல மாதிரியான முதலீடுல வந்து முதலீடு செய்யும் போது தான் அந்த பணமும் நம்மளுடைய உழைப்பும் வந்து வளரும். ஸோ அதனால் முதலீடு வந்து ரொம்ப முக்கியம். நம்ம வருங்காலங்களில் வேணால் வந்து முதலீடு குறித்து விரிவாக வந்து நிறைய பேசலாம். இப்போதைக்கு வந்து கொஞ்சமாக பேசப்படுது என்னென்னா, முதலீடில் வந்து தங்கம் ஏற்கனவே பார்த்துட்டோம். ரெண்டாவது வந்து நிலத்தில் வந்து முதலீடு பண்ணுங்க. அதுக்கப்புறம் பங்கு பங்குச்சந்தை என்று சொல்லக்கூடிய வர்த்தகத்திலையும் முதலீடு பண்ணலாம். ஆனால் பெருமளவு வர்த்தகத்தில் முதலீடு பண்ணாதீங்கன்னு ஆசிரியர் வந்து வழிமொழிகிறார். அவர் சொல்கிறாரு. நிலத்தை வந்து ப்ரிஃபர் பண்ணுறாரு. அப்போ நிலத்தில் முதலீடு பண்ணுங்கள், பங்குல முதலீடு பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டுக்கா இப்போ இப்போ நிறைய முதலீடுகள் வந்து விட்டது. அந்த முதலீடு குறித்து நம்ம வந்து விரிவாக வேறு ஒரு காணொலியில் பார்க்கலாம். இப்போ முதலீடும் வந்து அவசியமாக இருக்குது. சேமிப்போடைய அடுத்த நிலையாக வந்து முதலீடு இருக்குது. இதை வந்து செஞ்சால் தான் வாழ்வு வந்து சுமூகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ அந்த என்ன என்ன சேமிப்பெல்லாம் இருக்குது அப்படின்றத வந்து வரிசையாக படிக்க போகிறோம். இப்போ அதை அதை முடிச்சுட்டு எதெல்லாம் வந்து சேமிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டும் சில விஷயங்கள் சொல்லப்படுது. வாழ்க்கையில் சேமிக்க கூடாதவை எதெல்லாம் சேமிக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோபத்தை, பொறாமையை, சோகத்தை, விரக்தியை, தோல்வியை, வெறுப்பை, சலிப்பை, அலுப்பை, சோம்பலை, பேராசையை, கசப்பை, காமத்தை, இதெல்லாம் வந்து சேமிக்கக்கூடாது. இதெல்லாம் வாழ்க்கைக்கு வந்து நல்லதில்லை. இதெல்லாம் நீங்கள் சேமிப்பதுலேருந்து விடுபடணும், இதுலேருந்து விடுபட்டு வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இது எதெல்லாம் சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஒன்று வந்து பணத்தை சேமிப்பதனால் வந்து நம்மளுடைய உழைப்பை வந்து சேமித்து பிற்காலத்தில் வந்து பயன்படுத்திக்கிறோம். அதுக்கடுத்து வந்து நம்மளுடைய அழகிய உணர்வை சேமிப்பதனுடைய வெளிப்பாடு தான் இன்று வந்து கலைகளாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நம்மளுடைய ஆற்றலை வந்து ஒவ்வொரு நாளும் சேமித்ததுனால முயற்சி தான் வந்து உடற்பயிற்சி. அது வந்து வாழ்நாளில் உடலுக்கு ஆரோக்கியத்தை தருது. அதுக்கப்புறம் நம்மளுடைய சிந்தனைகளை சேமிப்பதனால வந்து நம்மளுடைய மனம் வந்து ஒருங்கிணைப்பு இருக்குது. நம்மளுடைய பொறுமையை வந்து சேமிப்பது தான் வந்து அது வந்து தவமாக வந்து பிற்காலத்தில் வருது. அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய பசியை வந்து சேமிப்பது வந்து விரதமாக மாறுது. அதுக்கப்புறம் நம்மளுடைய சொற்களை வந்து சேமிக்கும் முயற்சியே வந்து அது வந்து மௌனமாக மாறி இருக்கு. அதுக்கப்புறம் வந்து சுறுசுறுப்பாக இருப்பவன் நேரத்தை வந்து சேமிக்கிறான்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து அன்பை சேமிப்பதே வந்து கருணையாக மாறுகிறது. அதுக்கப்புறம் வந்து சேமிப்பு மூலமாக வாழ்வு வந்து நம்மளுடைய வாழ்வு வந்து செம்மைப்படுகிறது. அதுக்கப்புறம் நாணத்தை சேமிப்பதனால வந்து மெய்ஞானியாக வந்து நம்ம உருவாகிறோம். பொறுமையை வந்து சேமிப்பதனால வந்து கர்மயோகியாக வந்து நம்ம மாறுறோம். அறிவை சேமிப்பதனால வந்து படைப்பாளியாக மாறுறோம். பணத்தை செல்வ சேமிப்பதனால வந்து செல்வந்தனாக மாறுறோம். சேமிப்பு என்பது வாழ்க்கையில் வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. அது வரலாற்று ரீதியாகவும் நம்ம பார்த்துருக்குறோம், நடைமுறையிலையும் பார்த்துருக்கோம். அப்போ சேமிப்பு பழக்கத்தை உருவாக்குங்கள். அதுவும் குழந்தைகள் மத்தியிலிருந்து குடும்பங்கள் வரை அனைவரும் சேமிப்பை வந்து இன்று முதலே துவங்குங்கள். உங்களுடைய வாழ்க்கை பிற்காலத்தில் ஒரு பிரகாசமாக நல்ல மாதிரியான வாழ்வு வந்து அமையும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். வணக்கம்.